ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனியின் சதய சஞ்சாரம் கோபுரத்து குத்துவிளக்காக இருக்குமா, குடிசையின் வீழ்ச்சியாக இருக்குமா என்பது பற்றி ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரம் என்பது மீன ராசியிலே கடைசி நட்சத்திரமாக, மூன்றாவது நட்சத்திரமாகவும் 27 நட்சத்திரங்களில் கடைசி நட்சத்திரமாகும். மொத்தத்தில் டோட்டலாகவே கடைசி ராசி, கடைசி நட்சத்திரம், இந்த மாதிரியாக இந்த நட்சத்திரம் விளங்குகின்றது. அதே சமயம் சனி பிறந்த நட்சத்திரமே இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான் அவர் பிறந்திருக்கிறார். சனிக்கு சொந்தமான நட்சத்திரமாகவும் இது கொள்ளப்படுகிறது. அதிதேவதையாக, இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக பூஷா என்ற தேவதையை வணங்குகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் உங்களுக்கு இந்த சதய சஞ்சாரம், சனியின் சதய சஞ்சாரம் என்ன செய்ய போகின்றது, எப்படி இருக்கும் என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது சதயம் என்பது ரேவதிக்கும் சதயத்திற்கும் வதை நட்சத்திரமாக இது வரும். உங்களுக்கு உண்டான வதை நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது பொதுவாக என்ன நன்மைகள் கிடைக்கின்றதோ அது இயற்கையாக உள்ளது அப்படியே போய்கிட்டு இருக்கும். புதிதாக நன்மைகள் என்பது இதில் வராது. அந்த புதிய யோகங்கள் அப்படிங்கிறது வந்து இதில் வராது. ஏற்கனவே உங்களுக்கு வந்து மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ரேவதியிலே பிறந்திருக்கிறீங்க, மீனராசி உங்களுக்கு ஏழரையினுடைய விரயச்சனியாக இது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ விரயச்சனியாக இருந்த போதிலும் கூட அதே சமயத்தில் வதை நட்சத்திரத்திலே சனி சஞ்சாரம் செய்யும் பொழுதும் கூட இந்த நட்சத்திரத்துக்கு நட்சத்திர வேதை ஏற்படுகின்றது. நட்சத்திரத்துக்கே நட்சத்திர வேதை ஏற்படுகின்ற காரணத்தினால ரொம்பவும் கெடுக்க மாட்டான். இப்ப இந்த சூறாவளி சுற்றுப்பயணம்னு சொல்லி போட்டிருந்தேன். இந்த சூறாவளி சுற்றுப்பயணம் வந்து இந்த இடத்தில் ரேவதியிலேயே பிறந்தவர்களுக்கு வந்து மானசீகமாக இந்த குடிசையின் வீழ்ச்சிக்கு தள்ளி விடாமல் ரெண்டுக்கும் இடையில மத்தியில போய் இருக்கும் இல்லையா, அது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தை இது வழங்கும். ஆக கோபுரத்து குச்சிக்கும் கொண்டு போக மாட்டாரு, குடிசையின் வீழ்ச்சிக்கும் கொண்டு போக மாட்டார். இடைப்பட்ட தரத்துல அது நிற்கும். அப்படிப்பட்ட சாத்தியங்கள். ஏனென்றால் அவர் பிறந்த நட்சத்திரமே ரேவதி நட்சத்திரம் தான். தன் சொந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அவர் யோகத்தை செய்வதை அள்ளி கொடுக்க மாட்டார். ஏற்கனவே நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் யோகத்தை தடையும் செய்ய மாட்டார். அப்படிப்பட்டதாக இது அமையும். சரி, இந்த வரிசையில் எந்த தேதியில் இவர் அப்படி பயிற்சி ஆனார் அப்படின்னு சொன்னால் 23/2/2024 அன்றைய தினம் பகல் 10:48 அளவில் சதயம் ஒன்றாம் பாதத்தில் சனி பிரவேசம் ஆயிருக்கிறார். அந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறார். இந்த பயணமானது முதல் பாதம் தொட்டு ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்துக்கு சென்று திரும்ப வக்கரம் ஆகிவிடுகின்றார். இந்த வக்கரம் என்பது ஏற்கனவே இவர் அஸ்தமனத்தில் தான் சதயத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார். 15/2/2024 பகல் 3:12 அளவில் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மேற்கே சனி அஸ்தமனம் ஆனார். 23/2/2024 வெள்ளிக்கிழமை காலை 10:48 அளவில் அஸ்தமனத்துடனேயே சதயம் ஒன்றில் பிரவேசம் ஆகின்றார். 16/3/2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 3:12 அளவில் சதயம் ஒன்றில் உதயமாகிறார். தொடர்ந்து அவரது பயணம் 23/3/2024 சதயம் இரண்டாம் பாதம், 14/4/2024 சதயம் மூன்றாம் பாதம், 19/6/2024 அதே மூன்றாம் பாதத்தில், அதாவது சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்கரிக்கிறார். இந்த வக்கரம் என்பது தனி. இந்த வக்கர கட்டத்திலே என்ன செய்ய போறாருங்கிறது அது ஒரு தனியாகவே நம்ம பார்க்கலாம். 19/8/2024 சதயம் ரெண்டில் பின்னோக்கி வந்து விடுகிறார். 4/10/2024 சதயம் ஒன்றாம் பாதத்திற்கு எங்க தொடங்கினாரோ அங்கேயே திரும்பவும் வந்து சேர்கிறார். 4/11/2024 பகல் 3:15 அளவில் சதயம் முதல் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். பின்னே அதிசார ஓட்டமாக 28/11/2024 சதயம் ரெண்டில், 17/1/2025 சதயம் மூன்றில், 16/2/2025 சதயம் நான்கில். ஆக மொத்தம் டோட்டலாக கணக்கு பார்த்தோம்னா 15/3/2025 தான் பூரட்டாதி முதல் பாதத்தில் பிரவேசம் ஆகிறார். ஆக மொத்த கணக்கு 387 நாட்கள் இந்த சதய சஞ்சாரமாக விளங்கும். இந்த சதய சஞ்சாரத்தில் சென்று கொண்டிருக்கும் போது இந்த நட்சத்திர சாரத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இந்த ராகு 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி அளவில் ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பயணத்தை தொடங்குகின்றார். அவரும் இந்த சனீஸ்வரனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ரேவதி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிரவேசிக்கின்றார். இந்த சதயத்தில் செல்லும் போது கூட சனி உங்களை அவ்வளவாக கெடுக்க மாட்டார். பட்சே ரேவதி ஒன்றில் வருகின்ற அந்த ராகு, இந்த நட்சத்திர சாராதிபதியாகிய ராகு உங்களுடைய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பயணம் செய்கின்ற காரணத்தினாலே அதிகமான விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும்.
சில பேருக்கு வந்து உடல்நலம் நன்னா இருக்கும், அந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வந்து ஏதாவது கோள் மூட்டிக்கொண்டு இருப்பார்கள். இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கோள் மூட்டுதலை ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க, இன்னார்தான் சொன்னாங்கன்னு தெரியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கும். அடுத்த ஆவணி முதல் நாள், அதாவது 17/8/2024 சதய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2இல் 3இல், அதாவது சமிக்கணும், சதய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 3இல் ராகு பிரவேசம் ஆகினார். பின்னோக்கித்தான் வருவார், அந்த மாதிரி ஆயிருந்தார். 19/10/2024 உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலும், அடுத்து 21/12/2024 உத்திரட்டாதி முதல் பாதத்திலும் இப்படியாக அவர் பின்னோக்கியே வந்து கொண்டிருப்பார். 22/2/2025 புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பயணம். இவர் வந்து வக்கரம் ஆக மாட்டார், அந்த பின்னோக்கி செல்வது அப்படியே தான் போயின்னு இருப்பார். ஆக சனியின் சதய பிரவேச காலத்துல சாராதிபதி ஆகிய ராகுவின் சஞ்சாரம் ரேவதி 2, 1, உத்திரட்டாதி 4, 3, 2, 1 மற்றும் புரட்டாதி 4ஆம் பாதத்துல இவருடைய பயணம் சென்று கொண்டிருக்கும். ஆக 3 நட்சத்திரங்கள்ல 7 பாதங்கள்ல அவருடைய பயணம். ஆகையினால பொதுவாக உத்திரட்டாதியிலே பிறந்தவர்கள் எப்பயுமே சனியினுடைய சாரம் என்பதனால் உழைப்பதில் கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. அந்த உழைப்பதற்கு இடைஞ்சலாக உங்களுடைய அதாவது மருத்துவம் என்பது உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் இடைஞ்சல் ஏற்படும். இந்த இடைஞ்சல் தான் உங்களுக்கு பல சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகையினால இந்த விஷயத்தில் உணவு விஷயத்திலும் போக்குவரத்திலும் நல்ல தூக்கத்திலும் இயல்பானதாக வைத்துக் கொண்டீர்களே ஆனால் மற்றபடி எந்த விதமான பிரச்சனைகளையும் உங்களை நீங்கள் சந்திக்க முடியாதவாறு செல்லலாம். மேலும் இந்த ஏற்கனவே சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வரக்கூடியவர்களாக இருப்பீர்கள். முடிந்த மட்டும் அதை தவிர்க்காமல் சென்று கொண்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் மாலையில், காலையில் அர்ச்சனை பண்ண வேண்டாம், மாலையில் அர்ச்சனை பண்ணுங்கள். இதெல்லாம் போக நீங்கள் செய்யக்கூடியது அந்த உங்களுடைய மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனீஸ்வரன் மகிழக்கூடிய மந்திரமாக ஓம் கோணாய நமக, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் மான்யாய நமக, இந்த 3 மந்திரங்களை மட்டும் தொடர்ந்து உச்சரித்து கொண்டு வந்தீர்களேயானால், அல்லங்கில் ஒரு நோட்புக்கு போட்டு எழுதி கொண்டே வாருங்கள். அதை முடிவில் வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறதோட முடிங்க. இது எத்தனை தடவை உங்களால் எழுத முடியுமோ அத்தனை தடவை எழுதுங்க. இது இத்தனை தடவை தான் அப்படிங்கிற ஒரு கணக்கு இல்லை. நீ உங்களால் முடிந்த மட்டும் எழுதி வைத்து விடுங்கள். அந்த எழுதி வைத்தீர்களே ஆனால் மற்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அண்டாமல் பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை தோறும் புலால் உண்ணுவதை கட்டாயமாக தவிர்க்கவும். முடிந்த மட்டும் அன்றைய தினம் மாலை போட்டது போல சுத்தபத்தமாக இருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள் அத்தனையும் உங்களுடைய வீட்டு வாசலோட வெளியே போயிடும். திரும்ப உங்களை வந்து அண்டாதவாறு அது பார்த்து கொள்ளும். ஆகையினால தொடர்ந்து இந்த சனிக்கிழமை தோறும் உங்களால் முடிந்த மட்டும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்ய பாருங்கள். உடல் ஊனமற்றவர்களுக்கும் உங்களால் என்ன செய்ய முடியுமோ, அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டு வாருங்கள். ஆக இந்த சனி பிறந்த நட்சத்திரம் என்பதால் மட்டுமல்ல, இந்த நட்சத்திரத்துக்கு வேதைக்கு வேதை ஏற்படுகின்ற என்ற காரணத்தினால அவ்வளவாக உங்களை கெடுக்காமல் சென்று விடுவார் இந்த 387 நாட்களும். ஆக தொடர்ந்து உங்களுக்கு சனிக்கிழமை தோறும் இந்த விரத முறைகளை கடைபிடித்துக் கொண்டு வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு தசாபுத்தியின் ரீதியாக என்ன நன்மைகள் கிடைக்குமோ அவைகள் தடையாகாது. அதுல கை வைக்க மாட்டார். உங்களுடைய இப்போ ஒரு முகூர்த்தம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் அதுல தடை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை அதுல தடை இருக்காது. புதிதாக வரக்கூடிய ஒரு முயற்சிகளை எல்லாம் விட்டு விடுவது நல்லது. புதிய எத்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் இந்த 387 நாட்களிலும் புது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி செய்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் நடுநிலையோடு இந்த சனி இந்த சதய சஞ்சாரம் என்பது நடுநிலையோடு சென்றுவிடும். ஆகையினாலே அந்த புதிய நட்புகளில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத நட்புகளை தவிர்த்து விடுவது நல்லது. பெரியோர்களுக்கு மரியாதை கொடுக்க பாருங்க. பெரியோர்கள் அபவாதங்களுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். வாத்தியார்கள், உபாத்தியாயர்கள், அது வேத மந்திரங்கள் சொல்லக்கூடியவர்கள், அதோடு முதியவர்கள், அந்த முதியவர்கள்ட்ட எல்லாம் பணிவோடு நடந்து கொண்டீர்களேயானால் உங்களுக்கு நல்ல ஆசி கிடைக்கும். அந்த ஆசியின் மூலமாகவே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும். இவைகளை கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான செய்தி. புதிய முயற்சிகளில் தலையிடாமல் பார்த்துக்கொள்ளும். பிரத்தியாருக்கு ஜாமீன் கொடுப்பதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விட்டுருங்க. நான் ஏற்றுக்கிறேன், அவனுக்கு பதிலாக அல்ல அவளுக்கு பதிலாக அந்த பொறுப்பை நான் செஞ்சிருந்தேன் அப்படிங்கிற அந்த ஒரு இமோஷனல்ல நீங்கள் ஏதாவது வார்த்தையை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது சிக்கலாக மாறிடும். ஆகையினால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த 387 நாட்களும் தவ வாழ்க்கை போல வாழ்ந்தீர்களேனால் எல்லாம் மொத்தத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது அல்லாத பட்சத்தில் இந்த 387 நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமை தோறும், அது சனீஸ்வரனுடைய நட்சத்திரமாகவே அது இருக்குது, பிறந்த நட்சத்திரம். ஆகையால் அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்றைய தினமும் சனிக்கிழமை தோறும் அந்த புலால் உண்ணாமல், கள் உண்ணாமை, அதாவது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகாமல் பயபக்தியுடன் நடந்து கொண்டீர்களேயானால் வாழ்க்கை மென்மேலும் சீரடையும், எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் நடந்தேறும். நன்றி, வணக்கம்.